ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். என்னடா இன்னைக்கு கீழே உட்காந்துருக்கீங்களேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நேற்று வாங்கின காய்கறிலாம் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. அதெல்லாம் வச்சு பிரிஞ்சி சாதம் செய்யலான்ட்டு பார்க்குறேன். உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு, இஞ்சி பூண்டுலாம் கொஞ்சம் இருக்குது. அதெல்லாம் வச்சு எப்படி சூப்பராக பிரிஞ்சி சாதம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பொன்னி பச்சரிசி, பழைய அரிசி. இது பிரிஞ்சி சாதம் நல்லாயிருக்கும். ஊற போட்டுக்கிறேன் ஃபஸ்ட்லேயே. பிரிஞ்சி சாதத்துக்கு பாஸ்மதி அரிசி யூஸ் பண்ணலாம், சீரக சம்பா, பொன்னி பச்சரிசி கூட நல்லாயிருக்கும். ஊற போட்டுக்கலாம். காயெல்லாம் நறுக்கியாச்சு. இப்போ பிரிஞ்சி சாதம் தாளிச்சிக்கலாம். பாத்திரம் சூடாயிடுச்சு, எண்ணெய் விட்டுக்கிறேன். ஒரு ஃப்ரெண்டு என்கிட்ட கேட்டாங்க, எண்ணெய் அதிகமாக யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது பாருங்கன்னு சொல்லிட்டு. வீடியோஸுக்கெலாம் டம்ளர் அரிசி போட்டு செய்கிறவங்க ஸ்பூனில் எண்ணெய் விடுவாங்க. இப்போ நான் 1 கேஜி அரிசி போடுறேன். அதுக்கு கிட்டத்தட்ட 200 1/4 கிலோ எண்ணெய் விட வேண்டியது இருக்குது. அதனால தான் உங்களுக்கு அதிகமாக தெரியுது. எவ்வளோ நம்ம பொருள் போடுறோமோ அந்த அளவுக்கு எண்ணெய் விடணும். இது கரெக்டாக தான் இருக்கும். எண்ணெய் சூடாயிடுச்சு, வெங்காயம் போட்டுக்கிறேன். அடுத்தது பிரிஞ்சி இலை, அன்னாச்சி பூ, பட்டை, லவங்கம் சேர்த்துக்கிறேன். 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு நைஸாக அரைச்சிக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறேன்.
தக்காளி சேர்த்துக்கிறேன். புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். காயெல்லாம் கட் பண்ணி வச்சு சேர்த்துக்கிறேன். தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். தயிர் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். காயெல்லாம் நல்லா வதங்கிச்சு. தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கிறேன். எப்பவுமே நான் பச்சரிசிக்கு 1க்கு 2 தண்ணி விடுவேன். பாசுமதி அரிசி இருந்தால் 1க்கு 1 விடலாம், இது கரெக்டாக இருக்கும். ஆனியன் ரைத்தாவுக்கு ஒரு ஆனியன் கட் பண்ணி போடலாம். ஏற்கனவே கொஞ்சம் சால்ட்டு போட்டுட்டேன். காயெல்லாம் நல்லா வெந்து தண்ணி நல்லா கொதிக்குது. அதுக்கு பிறகு அரிசி நல்லா வாஷ் பண்ணி போடுது. 10 நிமிஷம் வேகட்டும். நேற்று வடை மாவு அரைச்சது ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் வச்சுருந்தேன். அதையும் இன்றைக்கி சைட் டிஷ்ஷுக்கு செஞ்சுக்கிறேன். அரிசி நல்லா வெந்துருச்சு. தம் போட்டுக்கலாம். அடி அந்த அளவுக்கு பிடிக்காது, அதனால தான் அலுமினியம் பாத்திரம் நான் வச்சுருக்கேன். அலுமினியம் பாத்திரம் அந்த அளவுக்கு அடி பிடிக்காது. நல்லா ஸ்லோ பண்ணிவிட்டு தட்டு போட்டு மூடி 10 நிமிஷம் தம் ஆகட்டும். அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். பிரிஞ்சி சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. தம் எடுத்துடலாம். அவ்வளோதான், பிரிஞ்சி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இறக்கிடலாம். தட்டில் கொஞ்சம் மாற்றிக்கலாம்.
வடை ரெண்டு வச்சுக்கிறேன். ஆனியன் ரைத்தா. அவ்வளோதாங்க, சுவையான பிரிஞ்சி சாதம், வடை, ஆனியன் ரைத்தா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.